තව මාස අයවැය ලේඛනය හදන්න.
இன்னும் சில மாதங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு பட்டியல் தயாரிக்கப்பட உள்ளது.
අයවැය ලේඛනයක් හදන්න බෑ දෙදහස් විසිහත වෙනකන් මූල්‍ය අරමුදලේ සහාය නැතුව.
வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டால் மாத்திரமே அரசு ஊழியர்களின் சம்பளம், மூத்த பிரஜைகளுக்கான ஓய்வூதியம், சமுர்த்தி, அஸ்வெசும என்பன வழங்கப்படும்.
දෙදහස් විසිපහ වර්ෂයේ ඇමරිකානු ඩොලර් මිලියන පහක් ඉහළ. අපිට මදි වෙනවා ලබන වර්ෂයේට ඇමරිකානු ඩොලර් මිලියන පන්දාස් දාහක්.
மேலும் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவில்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தேழு வரை வரவு செலவு திட்ட பட்டியலை தயாரிக்க முடியாது.
ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල මිලියන හයසිය හැට තුනක් ලබලා දීලා වර්ල්ඩ් බැංක් එකේ එකඟ වෙලා තියෙනවා හාරසිය තුන්සීයක්.
சர்வதேச நாணய நிதியம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்திற்காக எழுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க உள்ளது.
ඒෂියන් ඩෙවලොප්මන්ට් බැංක් ආසියානු සංවර්ධන බැංකුව ණය සහනයක් ලැබෙයි කියලා හිතනවා තුන්දාස් හයසිය පනස් පහ.
உலக வங்கி நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் ஆசிய அபிவிருத்தி வங்கி முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் வரவு செலவு திட்டத்திற்காக வழங்கும்.
මේ විදිහට තමයි දෙදහස් ලබන වර්ෂයේ අයවැය ලේඛනය හදන්න වෙන්නේ.
அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இப்படித்தான் தயாரிக்கப்பட வேண்டும்.
තවදුරටත් ද්විපාර්ශ්වික ණය හිමියෝ සමග ණය ගෙවන එකඟතාවයෙන් පසු දැන් ස්වෛරීත්ව බැඳුම්කර ණය හිමියා සමගත් මේ වන විට සාකච්ඡා අවසන් වෙමින් පවතී.
இரண்டாயிரத்தி இருபத்தேழு வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது ஒன்று தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பற்றாக்குறை ஏற்படும். அந்த பற்றாக்குறையை ஈடுகட்ட சர்வதேச சந்தைக்கு செல்ல வேண்டும்.
අපිට බැඳුම්කරයක් නිකුත් කරන්න ඉඩ ලැබෙන්නේ දෙදහස් විසිහතේ ඇමරිකානු ඩොලර් බිලියන එකයි දශම පහයි.
அந்த பின்னணியில் தயாரிக்கப்பட்ட பொருளாதார திட்டத்தை தவிர வேறு யாரும் அரசாங்கத்தை நடத்த முடியாது. இந்த பொருளாதார திட்டத்திற்கு புறம்பாக யாரேனும் ஆட்சி செய்ய கனவு கண்டால் நாடு மீண்டும் வீழ்ச்சியடைவதை தடுக்க முடியாது என்றே கூற முடியும்.
අපේ රට සතු සංචිත ඇමරිකානු ඩොලර් බිලියන දාහතරට වැඩි කරන්න. දැනට තියෙන්නේ පහයි දශම පහයි.